வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நீடித்த புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து மனதுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைத்து நல்ல குடும்ப வாழ்க்கை அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொல்கிறாங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நடப்பு தசை, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் குரு பயிற்சி பலன்களோ குரு வக்கர பயிற்சி பலன்களோ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி சனி பயிற்சி பலன்கள், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தற்போது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்கங்க. தனி மனித ஜாதகத்தில் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 20% மட்டுமே தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிறதுனால நடப்பு தசை என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு யோக தசையா அவயோக தசையா, உங்கள் லக்னத்திற்கு யோகரா இல்லை பாவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகுதான் அந்த கோச்சார பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தீங்கன்னா 100% செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக 2025 புத்தாண்டு பலன்கள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த 2025 3/2/2025 வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். 4/2/2025 அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆவார். அதே போல் 28/3/2025 அன்று மீனத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ணுவார், சனி பயிற்சி ஆவார். அதற்கு அடுத்தபடியாக 14/5/2025 அன்று ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு குரு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணுவார். 20/5/2025 அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி கும்பத்துக்கு சஞ்சாரம் பண்ண வருவார். அது ராகு பயிற்சின்னு சொல்லுவோம். 17/7/2025 28/11/2025 வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார். அதற்கடுத்தபடியாக 17/10/2025 அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சியாகி கடகத்தில் சஞ்சாரம் பண்ண போவார். 11/11/2025 அன்று குரு வக்கர பயிற்சி தொடங்கிடும். அப்போது இத்தனை பலன்களும் ஒரு ராசிக்கு கலப்பு பலன்களாக கொடுக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவை வைத்து நாங்கள் பலன்களை கணிச்சாலும் கூட உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, இப்போது தற்போது நடக்கக்கூடிய தசை என்ன, புத்தி என்ன, அந்தரங்கள் என்ன, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும். உங்களுக்கு குருவோ சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலங்கள்லாம் மாறுபாடான பலன்கள் நடக்கும். சனி வக்கர பயிற்சி காலங்களையும் மாறுபாடான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான ஒரு பலன்களாக இருக்கிறனால ஒரு 20-30% மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பொது பலன்கள் பொருந்தி போகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கிடைக்கும். தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி, தற்போதைய உடுமகா தசையை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் கோச்சார பொது பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கறனால ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் பலன்கள் எடுக்கிறோம். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எப்போ வக்ரமாக போகிறார், சனி எப்போ வக்ரமாக போகிறார், ராகு இது பயிற்சி எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுனால எல்லோரோட வாழ்க்கையிலும் பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறோம். அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 2025 வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த வருடம், இந்த ஒரு வருடமாக எப்படிப்பட்ட பலன்களை, நல்ல பலன்களை அல்லது கெட்ட பலன்களை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போச்சுன்னா இந்த 2025 சொல்லக்கூடிய பலன்களும் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. கடந்த 2024 விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிருந்தார். 4ஆம் இடத்துல சனி இருந்தால் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடம் புத்திர பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த இடத்துல ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அந்த வருடக்கோள்கள் இப்படி இருந்ததுனால கடந்த ஒரு வருடமாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிச்சிருவீங்கன்னு பார்க்கும் பொழுது 4ஆம் இடம் தான் ஒழுக்கஸ்தானம், நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம், கல்விஸ்தானம், தாய்ஸ்தானம்.
அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தாயாருக்கு மருத்துவ செலவு, கூடா நட்புங்கிற பேரில் கெட்ட பெயர் வர்றது, படிப்பு தடை ஏற்படுறது, படிப்பில் மதிப்பெண் குறையிறது, வீடு வாங்கிறதுக்காக நிலபலங்கள் பிடிக்கிறதுக்காக பலகட்ட முயற்சி எடுத்து தோல்வி அடைகிறது, இல்லை வீட்டுனால பிரச்சனை, வாகனத்தினால பிரச்சனை, வீண் விரைய செலவு, இல்லை லோன் போட்டு உங்கள் வாகனம் வாங்கிட்டீங்க, வீடு கட்டிட்டீங்க, அதற்காக அந்த ஒரு வருஷம் பணம் கட்ட முடியாமல் தடுமாறுறது, இப்படி பல சங்கடத்தை சனி 4ஆம் இடத்துல இருந்துனா கொடுத்துருப்பார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரபாக்கியஸ்தானம். அந்த இடத்துல ராகு இருக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைன்னு பங்கும் பங்காளி சொந்த பந்தத்து மூலியமாக அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பூர்வீக சொத்தும் உங்கள் கை கிடச்சிருக்காது. நிறைய வீண் விரை செலவு, ஏமாற்றங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல இருள் கிரகம் ராகு இருக்கிறது நல்லதல்ல. அதற்கு அடுத்தபடியாக 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது. சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்திருக்கும். இருந்தாலும் கடனை உடனே வாங்கி தான் பண்ண முடியுமே தவிர திருப்திகரமாக கையிருப்போடு பண்ணியிருக்க முடியாது. அப்போ கடந்த காலத்தில் சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் 6ஆம் இடத்தை பார்த்த ஒரு காரணத்தினால எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை புதுசாக உருவாகி அதனால் சங்கடங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. தேவையில்லாத அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டு பணத்தில் ஏமாறுறது, பணத்தை சிக்கிறது, கொடுக்கல் வாங்கல் திருப்தி இல்லாமல் இருக்கிறது, கொடுத்த நாணயத்தை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் கடன்காரனாக மாறுறது, இப்படி பல சங்கடத்தை சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் 6ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது எதிரியை உருவாக்கிடுவார். சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்த ஒரு காரணத்தினால செய்யக்கூடிய தொழிலில் மந்த நிலை ஏற்பட்டிருக்கும், பொருளாதாரத்தில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும், வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கும், கையில் பணம் இருப்புங்கிறது கையில் தக்க வச்சிருக்கவே முடியாது. எவ்வளோ பணம் எவ்வழி வந்ததோ அவ்வழியே சென்று இருக்கும். அப்போ வாழ்க்கையில் தொழில் மூலியமாக ஒரு திருப்திங்கிற விஷயத்த விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருக்க மாட்டேங்க. சரிங்க, நாங்கள் வேலைக்கு போனோம், அதாச்சும் நல்லா இருக்குமான்னு கேட்டால் வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்குமே தவிர எந்த ஒரு மனுஷன் வரக்கூடிய பணத்தை முதலீடுங்கிற பேரில் முதலீடு போட்டு அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை மட்டும் எடுத்து செலவு பண்ணுறோன்னா அவன் தான் பணக்காரன். எந்த ஒரு மனிதன் வரக்கூடிய பணம் வரவுக்கு முன்னாடியே ஒரு கடனை வாங்கி வச்சுட்டு கடனை கட்டிகிட்டு இருக்கணும், அவனை பொறுத்த வரைக்கும் நடுத்தர வர்க்கம். எந்த ஒரு மனிதன் கடன் வாங்கி மட்டுமே வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறானோ, நீ எவ்வளோ சம்பாரித்தாலும் கடனுக்கு மட்டும்தான் போகுது, மறுபடி கடன் வாங்கி தான் உங்களுக்கு பொழைக்கணும் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழை. அப்போ விருச்சிகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நீ ஏழையாக இருக்க மாட்டீங்க, ஆனால் நடுத்தரவாதியாக இருந்திருப்பீங்க. கடந்த ஒரு வருஷமாக வர்றதுக்கு முன்னாடியே கடன் வாங்கியிருப்பீங்க, வரக்கூடிய பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதி செலவு பண்ணிவிட்டு ஒரு பகுதி கடன் அடைப்பீங்க. இப்போ கடந்த ஒரு வருஷமாக அன்றாட வாழ்க்கையை திருப்திகரமாக ஓட்டுறதே பெரிய விஷயமா இருந்திருக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சிம்ம வீட்டை பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கை குறைந்து, ஆளுமை குறைந்து, எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு தடுமாறக்கூடிய நபராக தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி சூரியனோட சிம்ம வீட்டை பார்க்கும் பொழுது அரசு அதிகாரிகளாக இருக்கிறீங்க, அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா நிறைய கெடுபடி, உயர்ந்த அதிகாரிகளால் ஏற்பட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் கடந்த ஒரு வருஷமாக அனுபவிச்சிருப்பீங்க. சனி தன்னுடைய 10ஆம் பார்வையில் உங்கள் ராசியவே பார்க்குறார். அப்போது மனதில் நிம்மதி இல்லாமல் போராட்டமான மனோபாவத்தோடு தான் கடந்த ஒரு வருஷமாக வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் கூட எப்படி சமாளிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால் விருச்சிக ராசியவே பார்த்துட்டு இருந்தார். அந்த ஒரு காரணத்தினால உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், அசிங்கமோ அவமானமோ வலியோ வேதனையோ கடன் தொந்தரவோ குடும்பத்துக்குள்ள பிரச்சனையோ இது எதுவாக இருந்தாலும் வெளியே சொல்லாமல் மானத்தோட பொழைச்சிருப்பீங்க. அப்போ விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுமே கடந்த காலத்தில் சிறப்பாக இருந்திருக்க மாட்டீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடம் தாயஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், நிலபலஸ்தானம், வாகனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 3ஆம் பார்வையினால் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனைங்கிற ஸ்தானத்தையும், தன்னுடைய 7ஆம் பார்வையினால் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தையும், தன்னுடைய 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசியும் பார்த்தனால தான் உங்களை பொறுத்த வரைக்கும் மனதில் பூரணத்துவமான நிம்மதியோ திருப்தியோ சந்தோஷமாக கிடச்சிருக்காது. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடம் மன மகிழ்ச்சி. மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்து 7ஆம் இடத்துல இருந்தால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இளைஞர்கள், இளம்பெண்கள் ஈடுபடுறது, அதற்காக நிறைய போராடுறது, அப்படியே திருமணம் முடிஞ்சாலும் கூட அதில் நிம்மதியெல்லாம் வாழ்க்கை வாழ்கிறது, இல்லை ஒரு சிலர் பிரிஞ்சு போகிறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை கண்டிப்பாக விருச்சிக ராசி என்பவர்கள் பல பேர் அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கடுத்து குரு உங்கள் ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குது. இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தை சனி பார்த்துருக்குன்னா தொழில் செஞ்சாதாங்க லாபம் வரும். தொழில் செய்யாமல் நல்ல வேலை அமையாமல் எப்படிங்க லாபம் கையில் கிடைக்கும்? அப்போ லாபஸ்தானத்தை குரு பார்த்தா என்ன நடக்கும்? உங்கள் வாழ்க்கையில் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தை குரு பார்க்கறதுனால பணம் வந்துச்சுன்னா சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் செஞ்சு வாழ்க்கையில் நிம்மதி அடைஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் கூட கடன்காரனாக மாறாமல் கடந்த ஒரு வருஷமாக விருச்சிக ராசி என்பவர்கள் வாழ்ந்திருக்கவே முடியாது. அந்த குரு உங்கள் ராசியை பார்த்ததுனால எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியே தெரிஞ்சுக்காம வெளியே காமிச்சிக்காம கடந்த ஒரு வருஷமாக தெப்பு தேத்தி வந்துட்டீங்க. குரு தன்னுடைய 9ஆம் பார்வையினால் விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எவ்வளோ தோல்வி, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ அவமானங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் கூட கடந்த ஒரு வருஷம் அவங்களோட முயற்சியை கைவிட்டிருக்க மாட்டீங்க. அப்போ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக எப்படிப்பட்ட சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு மேலோட்டமாக சொல்லியாச்சு. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறனால மன மகிழ்ச்சி கெடணும். அப்போ குடும்பத்துக்குள்ளே கலகங்கள் ஏற்படணும், கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதங்கள் ஏற்படணும், வெறுப்பு ஏற்படணும், சில காலம் பிரிஞ்சு தான் வாழ்ந்துருக்கணும். இதெல்லாம் கடந்த கால வாழ்க்கை. ஆனால் வரக்கூடிய 2025 பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு அற்புதமான காலம்னே சொல்லலாம்.
ஏன்னா 4ஆம் இடம் தான் ஒழுக்க ஸ்தானம், 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம், 4ஆம் இடம் நிலபல ஸ்தானம், 4ஆம் இடம் வாகன ஸ்தானம். சுகத்தை அனுபவிக்கணும்னா 4ஆம் இடம் வலுவாக இருக்கணும். அந்த இடத்துல கூடிய சனி விலகி போகக்கூடிய ஒரு காலமாக தான் வரக்கூடிய 2025 இருக்க போகுது. இரண்டு விதமான பஞ்சாங்க கணிதங்கள் இருக்குது கோச்சார கிரக நிலைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் வாசம் திருக்கணித பஞ்சாங்கம், சபரி திருக்கணித பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் கிரக சஞ்சார நிகழ்வில் இங்கே நம்ம எழுதி வச்சுருக்கிறோம். அந்த கிரக சஞ்சார நிகழ்வு அடிப்படையில் வரக்கூடிய 28/3/2025க்கு பிறகு சனி 4ஆம் இடத்துலேருந்து விலகி 5ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கும்பத்திலிருந்து விலகி மீனத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனமகிழ்ச்சி, குதூகலம், நிம்மதி, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இதெல்லாம் கிடச்சி அடுத்த கட்ட நகர்வு நோக்கி வாழ்க்கை கொண்டு போகக்கூடிய ஒரு காலமாக தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு கட்டுறதுல தடங்கள் ஏற்படுறது, வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, நிலபுலத்தில் பணத்தை ஏமாறுறது, வாகனம் வாங்கிட்டு டியூ கட்ட முடியாமல் வாகனத்தை சேஸ் பண்ணி கொண்டு போயிடுறது, அப்படியே வாகனத்தை நீங்கள் மீட்டு கொண்டு வந்துட்டீங்கன்னா டியூ கட்டுறதுக்கு தடுமாறுறது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தை கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட சனி அந்த 4ஆம் இடத்துலேருந்து விலகி போகும் பொழுது இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால வீடு கட்டலாம், நிலப்பலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், குழந்தைகள் நல்ல முறையில் படிப்பாங்க, உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் எந்த விஷயத்தையும் நம்ம முடிவு செய்யணும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய சங்கடத்தையும் வலி வேதனையும் ஏற்பட்டு தைரியம் இல்லாமல் எப்படா வாழ்க்கை வாழ போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபரெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்க தான் போகிறீங்க. இந்த விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 5ஆம் இடத்துக்கு குருவோட வீட்டுக்கு போவார். அப்போது சனி இயல்பாக இருந்து ஆட்சி பெற்ற சனி தன்னுடைய பார்வைகள் மூலியமாக கெடுக்கிறார் அப்படின்னா குருவோட வீட்டுக்கு போகக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கெடுக்க மாட்டார். அந்த பார்வைகள் மூலியமாக பாதிப்பு குறையும்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால் எந்தெந்த இடத்த பார்க்க போகிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 3வது பார்வையினால் 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ காதல் சம்பந்தப்பட்ட திருமணங்கள் வரக்கூடிய 2025 கைகூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, காதல் சம்பந்தப்பட்ட திருமணம் கைகூடாது. அப்படியே கைகூடுன்னு நினச்சி பெற்றவங்களும் பெரியவங்களும் மற்றவங்களும் சம்மதம் தெரிவித்தாலும் கூட நிறையா போராட்டத்தை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் பொழுது தீர்க்கமாக முடிவெடுத்து பொறுமையாக நிதானமாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அந்த காரியம் வெற்றியை தரும். ஏன்னா குருவுடைய பார்வை இருக்குது, ஆனால் சனியுடைய பார்வை இருக்கும் பொழுது ஏற்றத்தை இறக்கத்தை கொடுக்கும். அதற்கடுத்து குரு வரக்கூடிய 14/5/2025க்கு பிறகு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போக போகிறார். 8ஆம் இடத்துல குரு இருந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் உயர்ந்த மனிதருடைய நட்பு கிடைக்கும், பணம் படைச்சவங்களுடைய நட்பு கிடைக்கும், அரசியல்வாதிகளோட தொடர்பு ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களை கொண்டு போகிறதுக்காக பல பேர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதிர்ஷ்டம்னா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ஒரு வழி கிடைக்கும், அந்த வழியை பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கணும். 8ஆம் இடங்கிறது இருக்கக்கூடிய இடத்தை விட்டு தூர தேசங்களுக்கு நகர்த்தி செல்லுதல். அப்போ 8ஆம் இடத்துல குரு இருந்தாவே உங்கள் வாழ்க்கையில் வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேச பயணங்கள் கண்டிப்பாக 100% போகலாம். தொழிலுக்காக, வேலைக்காக, உயர்கல்விக்காக, சுற்றுலாவுக்காக எதுக்கு வேணால் வெளிநாடு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தன்னோட 5ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை குரு பார்த்தா சுப விரயங்கள் ஏற்பட வேண்டும். வீடு கட்டுறதுக்காக, நிலபுலங்கள் பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக, திருமணத்திற்காக, குழந்தை பேருக்காக, குழந்தைகளோட கல்விக்காக, தான தர்மங்கிற பேரில் அல்லது அறக்காரியங்களுக்காக ஏதோ ஒரு விதத்தில் சுப விரயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால 2025 பணம் வராமல் செலவு பண்ண மாட்டேங்க. ஒரு நல்ல வரவு வரும். அந்த வரவின் மூலியமா இல்லாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்ய போகிறீங்க. அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 7ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். தன கிரகம் அப்படின்னாவே குரு தான். உங்களுக்கு தனஸ்தானத்தின் அதிபதியே குரு தான். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன் வீட்டை தானே பார்க்கும் பொழுது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், அபரிமிதமான லாபம் கிடைக்கும், கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். சொன்ன சொல்ல நாணயத்தை காப்பாற்றி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வீட்டை பார்க்கறது மிகவும் சிறப்பு. குரு தன்னோட 9ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 4ஆம் இடம் தான் ஏற்கனவே சொல்லியாச்சு. நிலவலஸ்தானம், தாய்ஸ்தானம், வாகனஸ்தானம், ஒழுக்கஸ்தானம். இந்த இடத்த குரு பார்த்தா உங்களுக்கு நன்மதிப்பு கிடைக்கும், நற்பெயர் கிடைக்கும். குழந்தைங்கனால பெற்றவங்களுக்கு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. எப்பங்க எச்சரிக்கையாக இருக்கணும்? எல்லாமே சிறப்பாக சொல்லிட்டீங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலம்னு இருக்கும் இல்லையா? அது எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 28/3/2025 சனி பயிற்சியாகி நேராக மீனத்துக்கு போவார். சனி ஒரு இருள் கிரகம், விருச்சிக ராசிக்கு ஒரு பகை கிரகம், ராகு ஒரு இருள் கிரகம். ரெண்டு பேரும் சேர்ந்து மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. எத்தனை நாளைக்கு? 20/5/2025 வரைக்கும். அப்போ பாருங்கள், சனியை பொறுத்த வரைக்கும் முன்னோக்கி பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய கிரகம், ராகுவை பொறுத்த வரைக்கும் எதிர்நோக்கி வரக்கூடிய கிரகம். இரண்டு பேரும் சந்திக்கக்கூடிய இந்த புள்ளிங்கிறது 2 மாதம். இந்த 2 மாதத்திற்கு கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பு இருக்காது. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது, நாணயம் கெடும். அதே மாதிரி சொந்த தொழில் பொது தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. ஏன்னா மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல தான் ராகுவும் சனியும் இருக்கிறனால குழந்தைகளுக்கான வீண் விரை செலவு, குழந்தைகளுக்கான மருத்துவ செலவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுது. 28/3 20/5 வரைக்கும் 2 மாத காலம்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு 20 நாள், அதில் ஒரு 30 நாள், 2 மாதமாக கணக்கில் எடுத்துங்க. 53 நாள்னு கணக்கில் எடுக்க வேண்டாம். 2 மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதேமாதிரி அலையக்கூடிய ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கவனமாக போகணும், கவனமாக வரணும். வாகனத்தில் இளைஞர்கள் சாகசம் பண்ணக்கூடாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல காலம்னு சொல்லவே முடியாது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இறங்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் சங்கடங்கள் ஏற்படலாம். மன மகிழ்ச்சி ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறது அவ்வளோ நல்லது அல்ல. அதற்கடுத்து சிறப்பான காலம் அப்படின்னா 14/5/2025க்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம். அதற்கடுத்து சனி வக்கர பயிற்சி 13/7/2025 28/11/2025 வரைக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாவ கிரகமாக இருந்து கேந்திரத்தில் இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது, திரிகோணத்தில் இருக்கக்கூடாது. அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியாக இருக்கக்கூடிய காலங்களில் இயல்புக்கு மாறாக நல்ல பலனை கொடுப்பார். அதனால் அதுவும் சிறப்பான ஒரு காலம். அதற்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா 17/10/2025 அன்று மறுபடியும் குரு பயிற்சி நடக்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வரக்கூடிய மே 14ஆம் தேதிக்கு பிறகு செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும், பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறதுனால செய்தொழில் ஆதாயமும், பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவியும் பட்டமும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கிறதுனால 2025 பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுது. வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்க போகுது. 2024 விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே சிறப்பாக இருந்திருக்க மாட்டீங்க. ஒரு 60% மனிதர்கள் தன்னிறைவு அடைஞ்சிருந்தாலும் கூட சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் செவ்வாயோட வீட்டை பார்க்கறதுனால விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கும். அப்போ 2025 நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா குரு பயிற்சி நடந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக நல்லா இருக்கும். குரு பயிற்சி வரக்கூடிய 14/5/2025க்கு பிறகு நடக்கிறதுனால, சனியும் 28/3/2025க்கு பிறகு விலகி போகிறதுனால, சனியுடைய பார்வை செவ்வாய் வீட்டுக்கு கிடைக்கல அப்படின்னாவே விவசாயத்தில் ஆதாயம் கிடைக்கும்.
மகசூல் ஜாஸ்தியாக கிடைக்கும், கால்நடைகள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். மற்ற எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, வெளிநாட்டு வர்த்தகத்தை தொழிலாக செஞ்சிட்ருக்கிறீங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, துணி நூல் ஜவுளி சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க. உங்களுக்கு கடந்த 2 வருஷமாக நிறைய சங்கடத்தை அனுபவித்து தொழிலையே மாற்றிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய 2025 மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்கள் தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். அதேமாதிரி பெண்கள் விரும்பக்கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலை நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. அது துணியாக இருக்கலாம், நூலாக இருக்கலாம், ஜவுளியாக இருக்கலாம், ஆபரணமாக இருக்கலாம், அல்லது ஒப்பனை கலைஞர்களாக நீங்கள் இருக்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட பொருட்களை உற்பத்தி பண்ணுறீங்க, விற்பனை செஞ்சிட்ருக்கிறீங்க, வாகன உற்பத்தியாளராக இருக்கிறீங்க, வாகன ஓட்டுநர்களாக இருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செய்கிறீங்க, குரியர் சர்வீஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் அத்தனை பேருக்கும் மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். Painting, bleaching, ironing, dyeing, OE, spinning mill இதெல்லாம் கடந்த 2 வருஷமாக நசிவுகள் நிறைய சந்திச்சிருந்தாலும் கூட 2025 சிறப்பான காலமாக இருக்கும். ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, ஒரு கேம் தயாரிச்சிட்ருக்கிறீங்க, அல்ல கோடிங் தயாரிக்கிறீங்க, சாஃப்ட்வேர் உருவாக்குறீங்க, அல்ல ஹார்ட்வேர் உருவாக்குறீங்க, கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக குரு பயிற்சிக்கு பிறகு இருக்க போகுது. அப்போ 14/5/2025க்கு பிறகு எந்த தொழில் செஞ்சாலுமே அந்த தொழிலில் மிகுதியான லாபமும் முன்னேற்றமும் ஆதாயமும் சுப செலவும் சுப காரியம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2025 விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு ராகு 20/5/2025க்கு பிறகு அந்த இடத்துலேருந்து விலகி வர்றதுனால நல்லபடியாக புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் செய்தொழிலில் முன்னேற்றம், கூட்டுத்தொழில் மூலிமா ஆதாயம், நண்பர்களுடைய உதவி இதெல்லாம் கிடச்சி அறக்காரியம், தர்ம காரியம், ஆலய திருப்பணியெல்லாம் முன்னாடி நின்று செஞ்சு கொடுத்து மிகச்சிறப்பான முறையில் 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் நல்ல வாழ்க்கை தான் விருச்சிக ராசி என்பவர்கள் 2025 வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா 1 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படி அந்த பயிற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். 1 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட கர்ம வினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற இந்த காணொலியை பாருங்கள். ஹோரைனா என்ன, அந்த ஹோரையை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.